அனைவருக்கும் வணக்கம். சமீப காலமாக ஒரு செய்தி என் கண்ணுல பட்டுக்கிட்டே இருக்கு. சமூக ஊடகங்கள்ல திருப்பி திருப்பி பரப்பப்படுது. அது என்னன்னா, இஸ்ரேல் நாட்டுல யாரும் தடுப்பூசியே போடுறது இல்ல. உண்மையிலேயே இஸ்ரேல் நாட்டுல யாரும் தடுப்பூசியே போடுறது இல்லையா? அது மட்டும் இல்லாம சமீபத்துல அமெரிக்காவில இருந்து தடுப்பூசியை பத்தின ஒரு லேட்டஸ்ட் நியூஸ் நமக்கு வந்திருக்கு. இதெல்லாம் நீங்க பார்க்கும்போது தடுப்பூசி குறித்த உங்களுக்கு ஒரு தெளிவான விளக்கம் கிடைக்கும்னு நான் உறுதியா நம்புறேன். இஸ்ரேல் நாட்டுல இருந்து ஆரம்பிப்போம். உலக சுகாதார நிறுவனம் மற்றும் இஸ்ரேல் நாட்டினுடைய சுகாதார அமைப்பு கொடுத்த தகவலின்படி அங்க எல்லா குழந்தைகளுக்கும் தடுப்பூசி போடப்படுது. இப்ப நம்ம ஊர்ல எப்படி பிறந்த குழந்தையில இருந்து இத்தனை மாசத்துல இத்தனை ஊசி, இந்தந்த ஊசி போடணும், இந்தந்த மாசத்துல இந்தந்த ஊசி போடணும் ஒரு அட்டவணை இருக்கு இல்லையா? அதே மாதிரிதான் இஸ்ரேல் நாட்டிலையும் கரெக்ட் சரியான அட்டவணை இருக்கு. எல்லாரும் தடுப்பூசி போடுறாங்க. ஆனா ஒரு சில யூத குழுக்கள், மத அடிப்படைவாதிகள் மற்றும் தடுப்பூசியை குறித்து தவறான தகவல்களை நம்புற ஒரு சிலர் வந்து ஊசி போடாம இருக்காங்க. அது எல்லா நாட்டிலையும் இருக்கிற மாதிரிதான் இருக்கு. இப்ப நம்ம நாட்டிலயும் இருக்கு, அமெரிக்காவிலையும் இருக்கு, இஸ்ரேல்லையும் அதே மாதிரிதான் இருக்காங்க. அது பெரிய பாதிப்பு வந்து அந்த நாட்டுல ஏற்படுத்தல. 2018-19 ஆண்டுகள்ல வந்து தட்டம்மை லேசாக எட்டி பார்த்தது இஸ்ரேல் நாட்டுல. அதனால தயவு செய்து நான் எல்லாருக்கும் கேட்கறது என்னன்னா, இஸ்ரேல் நாட்டுல தடுப்பூசியே போடுறது இல்ல, அது வந்து ஒரு பெரிய கார்பரேட் சதி. பாத்தீங்களா, இஸ்ரேல் எல்லா நாட்டுக்கும் தடுப்பூசி கொடுக்குறான், அவன் தான் தடுப்பூசியே கண்டுபிடிக்கிறான், ஆனா அவன் நாட்டுல போடுறது இல்ல, நம்ம மட்டும் ஏன் போடணும் அப்படின்னு சொல்லி யாரோ போட்ட பதிவை தயவு செய்து எந்தவித ஆதாரம் இல்லாம ஃபார்வர்ட் பண்றதை தயவு செய்து நிறுத்துங்க. ஒருவேளை உங்களுக்கு டவுட் வந்துச்சுன்னா நீங்க வந்து கூகுள்ல தேடி பார்க்கலாம், இல்ல ஏஐ கிட்ட கேட்கலாம், சாட் ஜிபிடி கிட்ட வந்து உங்களுக்கு திருப்தி இல்லைன்னா கூகுள் ஏஐ கிட்ட கேட்கலாம், இல்ல வந்து டீப் சீக்ல கேட்கலாம். இல்ல அதெல்லாம் கூட உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னா நீங்க உங்களுடைய டாக்டர் கிட்ட கேட்கலாம், மருத்துவருடைய ஆலோசனை கேட்கலாம். அதை விட்டுட்டு யாரோ ஒருத்தர் பதிவு போறான்றதுக்காக இஸ்ரேல் நாட்டுல வந்து தடுப்பூசியா போடுறது இல்லை அப்படின்னு நான் பாக்குற எல்லாரும் அந்த ஏகப்பட்ட பேர் வந்து அந்த செய்தியை வந்து ஃபார்வர்ட் பண்ணிட்டே இருக்காங்க. இது வந்து மக்கள் மத்தியில் வந்து ஒரு தவறான ஒரு இதை கொண்டு போகும். அடுத்தது அமெரிக்காவுக்கு வருவோம். இப்ப சமீபத்துல அமெரிக்காவில் இருக்கிற 50 மாகாணத்திலையும் சேர்த்து 300 பேருக்கு தட்டம்மை வியாதி வந்திருக்கிறதா கண்டுபிடிச்சிருக்காங்க. இதுல ஒரு என்ன கொடுமைன்னு கேட்டீங்கன்னா, 2000 ஆண்டு, அதாவது 2000லயே தட்டம்மை நோய் அமெரிக்காவிலிருந்து முற்றிலுமா அழிஞ்சு போச்சு, யாருக்குமே இல்ல, ஒழிச்சிட்டோம்னு சொல்லி அமெரிக்கா கவர்மெண்டே அறிவிச்சிருச்சு. இப்ப 25 வருஷத்துக்கு அப்புறமேலு 300 பேருக்கு தட்டம்மை வந்திருக்கு. துரதிருஷ்டவசமா 2 பேர் இறந்திருக்காங்க. அதுல ஒரு 6 வயது பெண் குழந்தையும் அடங்கும். அமெரிக்க அரசாங்கமும் அமெரிக்க சுகாதாரத்தையும் மிகப்பெரிய அதிர்ச்சிக்குள்ளாயிருக்காங்க. இது எப்படி நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது உலக சுகாதார நிறுவனமும் அமெரிக்க சுகாதார அமைப்பும் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, இதே பிரச்சனை தான் அங்கேயும். மத அடிப்படைவாதிகள் எல்லா மதத்திலையும் பாத்தீங்கன்னா மத அடிப்படைவாதிகள் இருப்பாங்க. அதாவது மதத்தை தீவிரமா நம்புறவங்க, கடவுள் தான் எங்களை காப்பாத்துவாரு, நாங்க ஊசி போட மாட்டோம், மருந்து போட மாட்டோம், அது வந்து கடவுளுக்கு செய்யற பாவம் அப்படின்னு நினைக்கிறவங்க கிறிஸ்தவத்தில இருக்காங்க, முஸ்லீம்ல இருக்காங்க, எல்லா மதத்திலயும் இருக்காங்க. அவங்கள மாதிரி ஒரு சிலரும் இதே மாதிரி தடுப்பூசி பத்திய தவறான தகவலும் இருக்கிறவங்க வந்து ஊசி போடாதனால வந்த வினைதான் இப்ப இந்த 300 வழக்குகள் பதிவாயிருக்கு. அதனால அமெரிக்க அரசாங்கம் வந்து மிகவும் வந்து அதிர்ச்சியா இருக்காங்க. இப்ப இனிமேல் வந்து கட்டாயமா எல்லாரும் தடுப்பூசி போடணுங்கிறத தீவிரமான பிரச்சாரத்தை வந்து எடுத்து கொண்டு போயிருக்காங்க. எல்லாரும் தடுப்பூசி போடுறது கட்டாயம் அப்படிங்கிற சட்டம் கொண்டு வரலாமாங்கிற ஆலோசனையில கூட அமெரிக்க அரசாங்கம் இருக்காங்க. இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, நீங்க எல்லாரும் சொல்லுவாங்க, எங்க தாத்தா ஊசி போட்டாரா, எங்க பாட்டன் ஊசி போட்டாரா, அன்னைக்கெல்லாம் வந்து நல்லா இல்லையா, இன்னைக்கு மட்டும் வந்து எப்படி வரும்னு சொல்லி பேசுவாங்க. அதெல்லாம் வந்து விதி விலக்கு. இப்ப நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு, ஒருத்தருக்கு வந்து வியாதியே வரலன்னா அவரோட உதாரணத்தை வந்து நம்ம எடுத்துக்கூடாது, சரிங்களா? ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி இறப்பு சதவீதம், குழந்தைகளோட இறப்பு சதவீதம் நிறைய இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு குழந்தைகளோட இறப்பு சதவீதம் ரொம்ப கம்மியா இருக்கு. அதுக்கு காரணம் தடுப்பூசி தான். பெரும்பான்மையான குழந்தைகளை காப்பாத்தியது இந்த தடுப்பூசி தான். இப்ப நீங்க அந்த தடுப்பூசியும் கொரோனா தடுப்பூசியும் கம்பேர் பண்ணக்கூடாது. கொரோனா தடுப்பூசி என்பது அவசர அவசரமாக குறைஞ்சபட்சம் எவ்வளவு பேரை காப்பாற்ற முடியுமோ அவ்வளவு பேரை காப்பாத்தலாம் அப்படின்றதுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதா கொரோனா தடுப்பூசி. அதுல வந்து ஒரு சிலருக்கு வந்து அலர்ஜி ஏற்பட்டிருக்கலாம், ஒரு சிலருக்கு ஒத்துக்காம போயிருக்கலாம். அதை கூட கொஞ்சம் விஞ்ஞானிகளை ஆராய்ச்சி பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா அதை கொஞ்சம் மாத்திட்டாங்க. அதனால தடுப்பூசியே நான் போட மாட்டேன், எனக்கு தடுப்பூசி வேணான்னு சொல்றது உங்களுடைய தனிப்பட்ட முடிவு. நீங்க இருக்கணும்னா இருக்கலாம், அதனால வர ரிஸ்க் நீங்க தான் சமாளிக்கணும். அதே நேரத்துல அதை மத்தவங்களுக்கு கட்டாயப்படுத்துறதுக்காக வந்து சமூக ஊடகங்களை பரப்புறது வந்து ரொம்ப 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 தப்பு. உலகத்துக்கு இதுவரைக்கும் கண்டுபிடிக்கப்பட்டது வந்து நல்லதுதான் செஞ்சிருக்கு. இஸ்ரேல்ல எல்லாரும் தடுப்பூசி போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. அமெரிக்காலும் தடுப்பூசி சரியாதான் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்ப இருக்கிற ஜெனரேஷன் இந்த மாதிரி குரல்களை நம்புறவங்க, அப்புறம் வந்து மதத்தை தீவிரமா நம்புறவங்களால வந்ததுனாலதான் தட்டமை வந்து வந்திருக்குது. தடுப்பூசினாலே அது ஒரு கார்பரேட் சதி, அதுக்கு பின்னாடி ஒரு கார்பரேட்காரன் இருக்கிறான், அவனை நம்பாதீங்க, அதெல்லாம் பணம் சம்பாதிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி எந்தவித ஆதாரம் இல்லாத செய்திகளை நம்பி அதை அப்படியே பரப்புறதுங்கிறது ரொம்ப தவறு. நான் சொல்ற இஸ்ரேலை குறித்த தகவலோ அல்லது அமெரிக்கா குறித்த தகவலோ நானா இட்டுக்கட்டி எதுவும் சொல்லல. நீங்களே போய் உலக சுகாதார நிறுவனத்தினுடைய வெப்சைட்லயோ அல்லது கூகுள்லயோ ஏஐலயோ நீங்க தேடி பாத்தீங்கன்னா உங்களுக்கு உண்மை நல்லா தெரியும். எந்த செய்தியை பார்த்தாலும் அதுக்கு ஆதாரம் இருக்குதான்னு பாருங்க. எந்த செய்தி பார்த்தாலும் அது அறிவியல் பூர்வமான அல்லது வந்து அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனம் வந்து ஆதாரம் கொடுக்குறாங்களான்னு பாருங்க. அப்படி இருந்தா மட்டும்தான் நீங்க அதை நம்பணும், அதை பரப்பணும்.
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் மறக்காம லைக் போட்டுடுங்க.
மீண்டும் ஒரு நல்ல வீடியோ உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.